Hi friends, minivlog இரநூத்தி பதினஞ்சு வெள்ளிக்கிழமை வீடியோ. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி ஊற்றி பசங்களுக்கு கொடுத்துட்டு நானும் சாப்பிட்டு ஊர் சொல்ல கிளம்பிட்டோம். அதாவது திருவிழாவுக்கு அழைப்பு சொல்ல கிளம்பிட்டோம். காலையில் டைம் போகணும், இல்லாட்டி ஈவினிங் டைம் போகணும். அப்போ தான் வீட்டில் இருப்பாங்க, அப்போ தான் பார்த்து சொல்லிட்டு வர முடியும். ஈவினிங் டைம் பார்த்திங்கன்னா சில்லுன்னு மழை பெஞ்சுது. கொஞ்சம் நேரம் பெஞ்சுது, அதுக்கப்புறம் வெட்டாரிச்சிச்சு. ஊர்லேயே ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன் ப்ளவுஸு. இந்த மணி வைக்கிறது மட்டும்தான், மணி கிடையாது, இந்த பாசி வைக்கிறது மட்டும்தான் இருந்தது. அந்த வேலையை இங்கே வந்து செஞ்சிட்ருக்கா வேலையத்தவா அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணி பேசிகிட்டே இருந்தா. நானும் ஒரு சைடு வச்சுட்டேன், இன்னும் ஒரு சைடு தான் வைக்கணும் லக்கி, இது மட்டும்தான் லக்கி அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தேன். மழை பெட்டாரிச்சிருச்சு. தங்கச்சியும் எங்கள் அத்தையும் ஊர் சொல்ல கிளம்பிட்டாங்க அழைப்பு சொல்கிறதுக்காக. நான் வந்து ஈவினிங் விளக்கேற்றி சாமி கும்பிட்டேன். அதுக்கப்புறம் டின்னர் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். திருவிழா வரைக்கும் இந்த வைப் தான் போயிட்டுருக்கும். Bye friends.